ரிஷப லக்னக்கார் பூர்வீகத்தை விட்டு வெளியில வெற்றி பெற ஜாதகம் எப்படி இருக்கும்? இந்த ஜாதகத்தின் அடிப்படையிலும் ஐந்தாம் இடம் ரொம்ப முக்கியம். இந்த அஞ்சாம் இடம் தான் வெற்றி பெறக்கூடியது, பூர்வீகத்தை பற்றி சொல்லக்கூடிய பாவம். இந்த அஞ்சாம் இடத்துல லக்ன முழு அவயோகியான குரு இருப்பது. இந்த குரு இருந்தாலும் ரிஷப லக்னக்கார பூர்வீகத்துல வெற்றி இருக்காது, வெளியே போய் தான் வெற்றி தேடணும். அல்லது ராகு கேது, குரு அல்லது ராகுவோ கேதுவோ இருந்தாலும் ஜாதகர் பூர்வீகத்தை விட்டு வெளியில தான் இருக்கணும். இந்த ராகு கேதுக்கள் என்ன ஒரு விஷயம்னா, ராகு கேதுக்கு வீடு கொடுத்த புதன் வலு பெறலைன்னா அவர் பூர்வீகத்துல இருக்கலாம், வலுக்கிறாருன்னா பூர்வீகத்தை விட்டு வெளியில தான் வச்சு. இன்னும் அமைவுகள் என்ன பண்ணுது, ஐந்தாம் ஆதிபத்தியம் பெற்ற புதன் இவர் ஆறாம் இடத்திலோ அல்லது எட்டாம் இடத்திலோ பன்னெண்டாம் இடத்திலோ இருக்கிறார்னா இப்பொழுதும் ஜாதகர் பூர்வீகத்தை விட்டு வெளியில தான் வச்சு. நடப்பு தசாபுத்தியை பொறுத்து வெளியே போய் சிரமப்பட போறாரா அல்லது வெளியே போய் மகிழ்ச்சியா இருக்க போறாரான்றதை உறுதிப்படுத்தணும். அப்ப ரிஷபலக்னக்கார பூர்வீகத்தை விட்டு வெளியில வெற்றி அமைவல்ல, குரு அஞ்சாம் இடத்திலோ ராகு கேதுவோ அஞ்சாம் இடத்திலோ அல்லது புதன் ஆறு எட்டு பன்னெண்டில் ஆறாம் இடம் எட்டாம் இடம் பன்னெண்டில் இந்த அமைவுகள்ல இருக்கிறார்னா உங்களுக்கு பூர்வீகத்தை விட்டு வெளியில தான் வெற்றி கிடைக்கும் அப்படின்றத உறுதிப்படுத்துறோம்.